எண்பத்தி மூன்றாவது திருப்பாடல் முருகப்பெருமானுடைய பேராற்றலை காட்டக்கூடிய திருப்பாடல். அவன் வேலை ஏவினானாம், எட்டு குன்றங்களும் வழிவிட்டன. தேங்கிய அண்டத்து இமையோர் சிறைவிட சிற்றடிக்கே பூங்கழல் கட்டும் பெருமான். கலாபப் புரவிமிசை தாங்கி நடப்ப முறிந்தது சூரன் தளம். தனிவேல் வாங்கி அனுப்பிட குன்றங்கள் எட்டும் வழிவிட்டவே. செல்வம் நிறைந்த வானுலகம், அந்த தேவர்கள் சிறைப்பட்டார்கள். விடுவிப்பதற்காக எம்பெருமான் மயிலின் மீது தாங்கி நடந்தானா, சூரன் தளம் முறிஞ்சிதான். வேலை அனுப்பினானா, எட்டு குன்றங்களும் வழிவிட்டனவாம். இது அவன் புகழ். தேங்கிய அண்டத்து இமையோர், செல்வம் தேங்கி நிற்கக்கூடிய வானுலகத்திலே வாழக்கூடிய இமையோர் சிறைவிட அவர்கள் சிறையை நீக்கும் பொருட்டு சிற்றடிக்கே பூங்கழல் கட்டும் பெருமான். அவன் யாரு? சிறிய திருவடிகளை உடையவன். அதிலே வீரக்கழலை அணிந்தவன். பூங்கழல் கட்டும் பெருமான். கலாபப்புரவி மிசை, கலாபம்னா மயில், புரவின்னா குதிரை, இவனுக்கு மயில்தான் குதிரை, ஆடும் பரிவேல் என்பது போலே அந்த கலாபப் புரவி மிசை தாங்கி நடக்க, அதன் மீது ஏறி நிற்க.